அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் கருத்து. நாளைய தினம் ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை Aadiperukku 10 ரூபாய்க்கு இந்த எளிய பொருளை வாங்கி பாருங்கள், நம்பவே மாட்டீர்கள். நிறைய தங்கம் மற்றும் உயர் ரக ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வாழ்க்கையில எப்பவுமே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தாங்க மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொண்டு வரும். ஆடிப்பெருக்குனாலே அன்றைய தினம் நாம் வாங்கக்கூடிய எந்த ஒரு மங்கள பொருட்களாக இருந்தாலும் சரி, அது பெருகிக் கொண்டே போகும். நாளைய ஆடிப்பெருக்கன்று தங்கம் வாங்க முடியாதவங்க இப்ப நம்ம பார்க்க போகும் பொருளை 10 ரூபாய்க்கு வாங்கினாலே போதும். அது என்ன பொருள்னு பார்த்தோம்னா விரலி மஞ்சள் தாங்க. 10 ரூபாய்க்கு விரலி மஞ்சளை வாங்கி வீட்டில் மகாலட்சுமி படம் அல்லது வராகி அம்மனுடைய போட்டோ விக்கிரகம் வச்சிருக்கீங்கன்னா அவங்களுக்கு முன்பாக ஒரு சின்ன தட்டுல இந்த விரலி மஞ்சளை 10 நிமிடங்களுக்கு வைங்க. எந்த நேரத்தில் இதை வைக்கணும், பிறகு இந்த மஞ்சளை என்ன செய்யணும்ன்ற முழு தகவல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. ஃபுல் வீடியோ லிங்க் இருக்கும். இன்ஸ்டாகிராம்ல பாக்குறவங்க நம்ம Divine route சேனலை பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.